சரி, எங்க அம்மா போச்சு முழு போச்சு இவளுக்கு அப்புறம் தெரியும்.
யோ யோ கவுண்டரா, கொற பேச்சு அரை பேச்சு, உங்க அம்மா பேச்சு முழு பேச்சு.
ஆ முழு பேச்சு.
ஆ யோ
ஏய் தாட்டி எடுத்துட்டு இருந்தடா.
ஆ
அரே சொல்றது நல்லா பாரு ஐயா.
ஆ
அரே
ஊர்க்காரங்க மொல்லா பேச வேண்டாம்னு சொல்லி இல்லை மொல்லா பேச சொல்லு.
அரே எத்தனை மொழியா பார்த்திருக்கிறேன்? தமிழ் மொழி, இங்கிலீஷ் மொழி, தமிழ் மொழி, கன்னட மொழி, தெலுங்கு மொழி, ஹிந்தி மொழி.
ஆளியா வேடிக்கிறாங்கன்னு ஆளியா வேடிக்கிறாங்கன்னு இது அடிக்கிற ஆ ஆ
இங்கிலீஷ் மொழி, தமிழ் மொழி, கன்னட மொழி, தெலுங்கு மொழி, எத்தனை மொழியை பார்த்திருக்கிறேன் ஐயா?
சரி சரி.
நான் தான் ஐயா கோர மொழி.
டேய் இல்ல இல்ல என்ன இன்ன வரல யாராவது வீடியோ எடுத்தாங்களா?
ஆஹா.
பாத்துக்க, எங்க போய் வீடியோ எடுக்கிறான்னு எதுக்கு எடுக்கிறான்னு தெரியுமா? பொழுதான தூக்க வரல, ஜாமத்துல தூக்க வரலைன்னா போக்கஸ் பண்ணி எடுத்து பாக்குறது.
ஆனா
அப்படியே தூக்க வரலைன்னா எடுத்து வச்சுட்டு பாக்குறது தான்.
அதனாலே சாமி, அரே ஐயா, நீ எத்தனை மொழியா பார்த்து?
சரி சரி.
அரே நீ நக்கணுமா வராசரா?
ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல.
என்ன நக்கத்தறியல் சொன்னவன் நீ ஒருத்தியா தக்கணும்.
அரே யார் யார் நக்குனீங்கோ?
நாங்க ரெண்டு பேரும் தான்.
அதனாலே உங்களுக்கு பிரைஸ் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ
இந்த சாமி குல் குல்கா
நக்கி நக்கி தான் இப்படி ஆகி போயிட்டு
எதா
குல் குல்கா
புல்புல் காடு.
உள்குல்காவா? டேய் என்ன ரோசா பூக்கு.
அது எனக்கு தெரியும் அந்த பூக்கிட்டு.
ஆ ஆ ஆ ஆ
என்ன சொன்னேன்? அப்படி அரே ஐயா, அரே இந்த மனுஷுக்கும் பாரு, நம்ம மொழியில நாலு மாசம் தெங்கல் பண்ணிச்சு நம்ம பாசி எப்படி தெரியுது
நான் தான் நான் தான் நான் தான்.
ஆ தெங்கல் இல்ல தங்கல் பண்ணும்.
ஐயா?
ஆமா.
அதனாலே சாமி இந்த மனுஷுக்கு கல்பா பச்சி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சாமி உனக்கு கல்பா பச்சி,
ரோஸ்
ரோஜா பூவில பொறுக்கி விட்டு போடுது.
உனக்கு தாயா பூக்கு.
ஆ சரி பரவாயில்ல.
அதனாலே சாமி, அரே ஹொரப்பிலே அங்கிருந்து வந்திருந்தாலும் அரே எங்க ஊர் என்ன, அரே எங்கிருந்து வருதோ, அரே என்ன கொண்டு வந்திருக்குதோ, அரே இந்த ஊர் மக்களுக்கு என்ன வச்சிருக்குது தெரியுமா ஐயா?
என்ன ஐயா வச்சுக்கிறேன்?
அரே மேல மோதி பேசாத ஐயா, கோர கூட்டத்துல யாராவது எங்களை பாத்துக்கிட்டு அரே எங்களை ஜாதி விட்டு தள்ளி வச்சிருவாங்க. என்ன சாமி இப்படி இருக்கிற சுத்த செல்ற பொடியாட்டம் இருக்கிறே, அரே சிட்டுக்குருவி வாத்தம்.
கடவுளே கடவுளே, சிட்டுக்குருவி அத்தையோடு ஏதாவது சிட்டுக்குருவி போய் நாம இந்த பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படி இல்லையா, பாக்க சின்ன பையன் மாதிரி இருக்கியாமா?
ஆ கொட்டியா மேய்ச்சல ஒரு கணக்கு மும்மத்த பையன்.
அதனாலே சாமி, அரே எங்க ஊர் என்ன தெரியுமா ஐயா?
ஆ
அரே நாங்க ஊரு நாங்க பட்டோ சாமி, நாங்க இருக்குது பட்டக்காடு, பட்டக்காடு பரவரையா நாங்க வந்தோம் ஐயா வந்தோம் ஐயா. அரே பட்டமான பரவரையா நாங்க வந்தோமுங்க, உச்சி மாத குறவரையா நாங்க குற கூட்டம் கண்டோமுங்க. அரே நரிக்கு மூவி போகுங்க, புலி பல்லு போகுங்க. அரே நரிக்கு மூவி போகுங்க, புலி பல்லு போகுங்க.
அரே நானூறு அரே நானூறு சுத்துறது எங்க ஜாதி, அங்க நாடு நல்ல குறவுங்க கேளு சாமி. அரே ஏழூரு அரே ஏழூரு சுத்துறது எங்க ஜாதி, அங்க நாடு நல்ல குறவருங்க கேளு சாமி. அரே கோழிக்கறி திங்க மாட்டோம், கோயிலுக்கு போக மாட்டோம். அரே கொக்கக்கறி திங்க மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம். அரே ஊரு மேல போகிறது எங்க ஜாதி, அங்க உத்தமியா வாழுறது துறஜாதி. அரே சாமி, உனக்கு தெரியுதா தெரியலையா ஐயா?
என்னம்மா விளக்கமா சொன்னா தெரியும்.
அரே அக்கிட்ட ஒரு மலை, கிட்ட ஒரு மலை சாமி.
ஆமா ஆமா, ரெண்டு பக்கம் ரெண்டு இருந்தா தான் பொம்பளை.
ஓ
அக்காட்டா மொளை இக்காட்டா மொளையும் பொம்பளை பர மயனா பர
அப்படி இல்லையா?
ஏ அக்கிட்டா ஒரு மலை, இக்கிட்டா ஒரு மலை.
அவளப்பர்.
அந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் ஒரு மலை.
ஆனா மலை ஏக நான் துண்டை எடுத்து கட்டிக்கிட்டே வர்றேன். என்ன சமாச்சாரம்?
பாரு, அங்க போய் ஓரங்கட்டியே நிக்கிறேன் பாரு.
அல்ல
நான் பொழுதாடா உங்கள்கிட்ட என்ன சொல்றேன், நான் ஒரு நாளைக்கு
ஆ
சீக்கிரம்
பக்கத்துல போவாரா தாயாலே.
இருபத்தி நாலு மணி நேரம் ஒரே காமவெறிய சுத்தாரு.
நீ
அப்படி இல்லை சாமி.
ஆமா,
அரே எந்த மனசு செருப்பு எடுக்கலன்னு மூணு மாசத்துக்கு முன்னாடி குழுவே வாங்குச்சு. இப்ப என்ன நினைக்கிறேன், ஆயுதம் பழசு ஆரம்பம் புதுசு.
அதெல்லாம் சும்மாயா.
செல்ஃபையோ அந்த செல்ஃப் இல்லையா, அது பைக் செல்ஃப், செல்ஃப் அது.
சரி சரி சரி.
ஆ அப்படி சொல்லு.
ஆமா, ஆ இப்படியே எடுத்தா செல்ஃப் எடுக்காத.
ஆ இல்ல இல்ல,
அதனாலே சாமி
ஆ
ஒரு நாய்க்குட்டி வளர்த்தோம்னா நாய்க்குட்டி என்னால தூக்கிட்டே தெரிஞ்சோம்னா
ஆ கொஞ்சம்
இது கொஞ்சம் இல்ல கொஞ்சம் கொஞ்சம். ஆ சரி பரவாயில்ல விட.
அரே அங்கிட்ட ஒரு மலை சாமி, இங்கிட்ட ஒரு மலை ஐயா.
ஆ
ஆ அந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் ஒரு மலையா?
சரி சரி.
ஆ எப்படி சொல்லுது பாரு. ஆ வாசம்பு குட்டி.
வாசம் குட்டி போனு குட்டி.
அங்கிட்ட ஒரு மலை, இக்கிட்ட ஒரு மலை, நடுவுல பார் கிடுகிடு பாதாள பள்ளம்.
ஆ
இந்த பாதாள பள்ளத்திலே இறங்கின பழுக்குன்னு உள்ளே விழுந்தா பொழுக்குன்னு போயிருவேன். ஆயா போத குழி நிறைய இருக்குது.
ஏற்கனவே போயிருக்கிறேன்னு நினைக்கிறேன் நான்.
ஆறு நீ எப்படி தெரியும் உனக்கு?
நீதான்
நீ நானும் தானே போனோம்.
கேலி கேலி கொட்ட பொழுது விழுந்து.
அதே விழுவுறது பெரிய விஷயம் இல்லையா.
ஆமா,
அதே விழுந்துட்டீங்கன்னா சப்புன சளி மிட்டாய் ஆட்டமாயிருவேன். உன்னை உடம்பு தேத்துறது கொஞ்சம் கஷ்டம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில மருந்து இல்லை.
கண்ணா நீ என்ன சொன்னாலும் சரி ஐயா, உடம்பு எனக்கு தேத்தவும் முடியாது இழைக்கவும் முடியாது ஐயா.
ஆ ஏயா
நானும் ஜொகட்டுவல் திடீர்னு செத்து போனாலும் செத்து போவோமா தவிர எங்களுக்கு வந்து ரோவா சீக்கிரம் வராதாயா.
அப்படி இல்ல சாமி.
ஆ
பள்ளம் படவு பார்த்திருக்கணும் ஐயா. அரே தொப்பலாக்குறிச்சி மாவட்டம் தொடையூர் வட்டம் ஐயா. அரே அங்கே பார்த்திருக்கிறியா கொல்லிமலை?
கொல்லிமலை.
எத்தனையோ மலையெல்லாம் பார்த்தா மத்தளக்காரன் எனக்கு கொல்லிமலை இருக்கிறாங்க.
என்னென்ன மலைன்னா பார்த்த?
எனக்கு எங்க கொல்லிமலை இருக்குதம்மா.
அட
நான் திருச்செங்கோட்டில் அத்தனாடிச்சு வர மலையை பார்த்தேன்.
ஆமா
நம்ம திருப்பதியில் போய் ஏழு மலையும் நடந்தா கூட போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ
சரி,
ஏன்னா அந்த கொல்லிமலை எங்கடா இருக்குது? பஸ்ஸுக்கு அவளுக்கு கேட்டு போயிட்டு போலாம்.
சேந்தமங்கலம் பிரிவு ரோடு இருக்குல்ல, அதுல போனேன்னா கொல்லிமலைக்கு போலாம்.
ஆமா.
அதான் கொல்லிமலை. அது கொல்லிமலை இல்ல, கொல்லிமலை.
ஐயா கொல்லிமலை.
ஆமா,
அந்த கொல்லிமலையில பாரு ஐயா, அரே என்ன பண்றது?
ஆ ஆ
அந்த கொல்லிமலை பக்கத்துல பொந்து வலுவில குடியிருக்கிறேன்.
ஆ
உனக்கு லேக்கியம் குழுவே வாங்கணும்னா அங்கே வா சாமி.
ஆ
அது மட்டும் இல்லையா, நான் அந்த மலையில இருந்தாலும் சாமி போற இடத்துல என்ன இருக்குதோ, மழை காலம் வந்துட்டா பட்டணம் போகுது, குளிர்காலம் வந்துட்டா குடிசை போடுது.
ஆ ஆ
அரே டென்ட் மேல் டென்ட் அடிச்சுன்னு படிக்குது.
உன்னதான் உன்னதான் உன்னதான்.
இல்ல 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 நீங்க வந்து என்ன எப்படி சுத்தி டென்ட் மேல டென்ட் அடிச்சு ஊன் படிப்பீங்கன்னு தெரியும்.
யோ
அப்படி இல்லையா சாமி, நல்ல டென்ட் கொட்டாய் போடுது. அந்த டென்ட் கொட்டாயில பாரு, எங்க அண்ணன் தூம்பு, எங்க தம்பி தூம்பு, எங்க மச்சாண்டார் தூம்பு, எங்க கொழுந்தனார் தூம்பு, எங்க பெரிய மாமன் தூம்பு, எங்க சின்ன மாமன் தூம்பு, எங்க சித்தப்பன் தூம்பு, எங்க அப்பன் தூம்பு, அடியே என் புருஷன் தூம்பு.
ஏன் ஏன் நான் ஒருத்தனை எத்தனை பேரு பொட்டிக்காரன் சும்மா தான் இருக்கிறான், அஞ்சாறு பேர் தூம்பிட்டா?
ஐயோ வாயில புண்ணா இருக்குதப்பா. யோ யோ கவுண்டரே, அது அப்படி இல்ல. உங்க மச்சன் தான் உங்க மாமனார் எல்லாம் ரூம் ரூம் டென்ட் அடிச்சிட்டு ரூம் அடிக்கிறது.
ஆ
அரே ஐயா, அந்த டென்ட் கொட்டாய் இருக்குது இல்லையா, டென்ட் கொட்டாய் மேல டென்ட் மேல டென்ட் அடிச்சு ஒரு சின்ன சின்ன ரூம்பு.
ஆமா ஆமா.
ரூம்பா
எங்க அப்பனது ஒரு ரூம்பு, சித்தப்படது ரூம்பு, மச்சாண்டாரது ரூம்பு, கொழுந்தனாரது ரூம்பு, எங்க நாட்டியா புருஷனது, எங்க நங்கையா புருஷனது, காட்டா கடிச்சு என் புருஷனது.
கண்டாரா ஒத்தவல என்னடா நீ என்னடா மத்த ஆளு பண்ணாயா?
இல்லையா, அது ரூம் இல்லையா?
ஆ
அதாவது அவங்களுக்கு ஒரு ரூம் டென்ட் மேல டென்ட் அடிச்சு ரூம் அடிக்கிறது.
அரே பெச்சுட்டா போத்தது குழந்தையே பெக்குது ஐயா.
போயிட்டு போயிட்டு வா.
அநியாயா, கல்யாணம் முடிச்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் சின்னப்பட்டு சீர் அழிஞ்சு நாங்க பிள்ளை பெக்கிறோம்.
ஆ
ஆ
நீங்க எப்படி பெச்சிட்டு போத்துந்த பிள்ளை பெக்கிறோம்?
எல்லாம் மருந்து பவர் ஐயா, உனக்கெல்லாம் சேதமாகும். நாங்க மலை ஜாதி மக்களுக்கு எங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேதமாகாது.
கண்ணா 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 கண்ணா, இவன் இவனுக்கு ஒரு பெச்சிட்டு போத்து விடாயா.
ஐயோ, எனக்கெல்லாம் வேணாம், இன்னும் ஒன்னும் கல்யாணம் ஆகல, அப்புறம் பேசிக்கலாம்.
போத்துறதுக்கு இப்பதான் முயற்சி பண்றேன் சாமி, கை கால் சவுந்து போகுதுன்னு போத்தாம இருக்குது.
ஆ சரி சரி.
அதனால இல்லையா. அது மட்டும் இல்லை சாமி, அரே ஊர் மேல வந்திருக்கும் போது என்ன கொண்டு வந்திருக்குது? அரே பாசி குண்டு, ஊசி குண்டு, லேங்க போட்டு, சாந்து போட்டு, சந்தன போட்டு, ஹேர் பின்னு, பட்ட பின்னு, குச்சு பின்னு, பென் சிப்பு, கராப் சிப்பு ஐயா. அது மட்டும் இல்லை சாமி, அரே சின்ன பிள்ளைங்களுக்கு பாரு ஐயா, முடி ஹேர் கட்டுறது, தாய்த்து கட்டுறது, நரிக்கொம்பு கட்டுறது, புளிப்பல்லு கட்டுறது, அரே பார் ஓம் சாண்ட் கண்டிஸ்டி ஓமலுக்கு டிஸ்கோ விற்கிறது, ஊரென்ன விளக்கெண்ண குழுவெண்ண, ஹரே கீர் பூச்சி மாத்திரை, ஆம்பளை மைக்கிற மருந்து, பொம்பளை மைக்கிற மருந்து, ஆம்பளைக்கு புடுக்கு வலி மருந்து, பொம்பளைக்கு கூதி வலி மருந்து.
கண்ணா, அந்த கூலி வேலை மருந்து இருந்த கூடாயா? சாமி சாமியா இருந்தேன்.
அது எதுக்குடா டேய்?
ஆ ஏன்னா எங்க மாமியால கொடுக்கலாம்னு தான்.
ஏய் அல்ப தைல அது எதுக்குடா?
அரே நீ நினைக்கிற மாதிரி தப்பான பொம்பளை நான் கிடையாது, சுத்தமாண்ட புள்ளையாட்டம் பேசாதே.
ஆ
அரே ஆம்பளைங்க பாரு, காலங்காத்தாலே சாப்பிடி தோல் மேல மம்பட்டி எடுத்தா ஆறு மணிக்கு எடுத்தா பொழுது ஆறு மணிக்கு கீழே இருக்குது. இடுப்பு என்னத்துக்கு ஆகும் ஐயா?
அட இடுப்பு வலி.
அந்த இடுப்பு வலி மருந்து.
ஆ
பொம்பளைங்க பாரு, காலங்காத்தாலே பனி பெய்யும் போது சாணம் தோடுது. அந்த சாணம் போட வேலையில பாரு, காலையில குதி வெடிப்பு கடீர் கடீர்னு வெடிக்குது.
அட குதிங்கால் வெடிப்பு.
ஆ அதுக்கு கூதி வலி மருந்து.
ஊஹா, குத்திங்கால் வடி ஆ
அந்த குதிவலி மருந்து ஐயா. அரே நீ ஊருக்கு பெரிய மனுஷன், நீ சொன்னா ஊர் நம்பும், இல்லாட்டி நம்பாது.
ஆ ஆமா.
நீ ஊருக்கு மெண்டு. அரே எந்த மனுஷனை நல்ல மனுஷன் நினைக்கிறேன், ஏ மாத்தாலக்கார புழுலு, எந்த மனுஷனை நல்ல மனுஷன் நினைக்கிறேன். இந்த மனுஷன் என்ன படிச்சு தெரியுமா? போன
சரி
மேல சாயாத.
வாரத்துல என்ன ஊர் மேல உப்பு ஊர் காய்க்கிட்ட ஹோல் டகோல்னு டப்பா எடுத்துக்கிட்டு வந்த நம்ம இது என்ன படிச்சு சோள காட்ட ஓரத்துல அரே சோத்த போடுறே சோத்த போடுறே ஓலை போட கூப்பிட்ட மாட்டா பூண்டே இது.
ஏண்டா அல்ப தாயாளி, ஒரு குறத்தி கூட விட்டு வைக்க மாட்டியா?
ஆ அப்படி இல்லப்பா, எங்க வீட்டு எங்க வீட்டுக்காரனால ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ ஆறு ஆ
மழை வர மாதிரி வர மாதிரி இருந்தது.
ஆ
சோள தட்டு வேற போர் வேற பிரிச்சு கிடந்ததா, நடுக்காட்டுல சோள ஓலை சமை கிடந்தது.
ஆமா ஆமா
அந்த ஓலை சமையை தூ தூக்கி விடு சோறு போடுறேன்னு ஒருத்தை போய் அவனாவது ஊருக்கு அவன்கிட்ட போய் ஓல் போட கூப்பிடுவானா?
ஒரு அல்ப தாயாளி.
ஏ நல்ல மனுஷன் நினைக்காத, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பூனை புடுக்குதான் இருக்குது.
ஏய் எனக்கு இல்ல, இவனுக்கு தான் போன முடுக்கு, எனக்கு தெரியும்.
அதனாலே சாமி நீ ஊரு பெரிய மனுஷன், உனக்கு பாறையா உன் மூஞ்ச பார்க்கும் போது நல்லா தெரியுது, நீ ஆளை பார்க்கும் போது எனக்கு நோவு என்னன்னு தெரியுது. உண்டுன்னா உண்டுன்னு, இல்லன்னா இல்லன்னு. பத்து சனத்து முன்னாடி போய் பேசக்கூடாது, அம்மா கோயில் முன்னாடி என்னைக்கும் உண்மைத்தான் பேசணும். அரே உனக்கு தூங்கும் போது கண்ணை மூடுவேன், சாப்பிடும் போது வாயை திறப்பேன், தண்ணி குடிக்கும் போது மானத்தை பார்த்துக்கிட்டு குடிப்பேன், காட்டுல படுத்தா மானத்துக்கு புடுக்க காட்டிக்கிட்டு படுப்பேன்.
ஆமா ஆமா. அது நான் கிடையாது, மத்தாளக்காரன் தான் அப்படி காட்டிட்டு திரியிறான். தோக்க வரையில குப்பை மேட்டில் கிடந்தா நான் ஒண்ணுக்கு போயிட்டு.
அது காட்டி என்ன சாமி பண்றது, மண்ணு புழுவாட்டம் கீழே தொங்குது. அதனாலே சாமி நான் என்ன சொல்றேன், உனக்கு கண்டி சோமல் ஓக்குது.
ஆமா ஆமா ஆமா, இங்கிருந்து போய் ஓமலூர் போய் ஓக்குதாங்க.
அப்படி இல்லையா, வா கண்டிஷ்டி ஓமல்.
ஆ ஊமல்
இந்த ஓமலுக்கு நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா சாமி பெஞ்சு மேல கமுத்தி வச்சு குத்தோ குத்தோன்னு பொச்சு மேல குத்தி.
அதே கேக்குற சொந்த ஆஸ்பத்திரி திருப்பி வேணா கூட இப்போ அலங்காது போட்டு விட்டு ஏதோ சொல்லி மொல்லா போடுக்குன்னு சொல்லலாம்.
ஆ
ஆனா இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகப்படாதாயா.
யா சாமி.
ஒரு ஐம்பது பேர் வரிசையில் இருப்போம், ஐம்பது பேர் வேட்டி அவுத்து வச்சு நிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ
இப்படி சட்டை ஒரு பார்த்து இப்படி வாயில் கடிச்சிக்குவோம்.
ஆ ஆ
வேட்டி இப்படி இழுத்துட்டு முன்னாடி இதை பிடிச்சிக்கிட்டே இப்படி இங்கிருந்து அங்க ஊசி போடுவாங்க, இங்கேயே அவுத்து வச்சுக்குவோம்.
ஆ
இப்படி அவுத்து வச்சுக்கிட்டு போயிட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம்.
ஆ
ஊசி மருந்து இழுக்கிறாங்களா இல்லையா தெரியாது, அப்படியே டப்பு டப்புன்னு குத்தி குத்தி விடுவாங்க.
ஆ ஆ
அப்படியே குத்துனா நெவுக்குன்னு வாங்கி கட்டிட்டு போயிட்டே வேண்டியதா சார். நாங்கெல்லாம் சித்திரவாதம் படுற சாமி.
அதனாலே சாமி போற பிள்ளைகிட்ட காசு கிடையாது, ஊசி கிடையாது, மருந்து கிடையாது, மாயம் கிடையாது, கண்ணு முன்னாடியே இருக்குது ஐயா.
ஆ.
ஆரியா அந்த மருந்து என்ன வச்சிருக்கு தெரியுமா? அரே நரி குட்டி தோழி. ஐயா பூனை குட்டி தோழி.